Hello friends, welcome to my channel. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நாங்கள் கொஞ்சம் வேலைக்கு எழும்பி அடுத்த நாள் மார்னிங் நாங்கள் வேலைக்கு எழும்பி கடற்கரையில் வெறுங்காலோட அந்த வெயில் காலமே வெயிலுக்காக சுற்றி நடக்க நல்லா இருக்கும். இப்போ அதால் நாங்கள் அந்த தண்ணி பட பட நடந்து போகிறோம்.
இப்போ நாங்கள் லாரா அந்தாலியா பார்க்க போகிறோம். அந்தாலியா டவுன் பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போ பெரிய மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம். லாராவில் இருக்கிற மார்க்கெட்.
இப்போ இங்கே நாங்கள் ஆர்டர் புக் பண்ணினது நாங்கள் ஹோட்டல் ஆல் இன்க்ளூசிவோட புக் பண்ணினது. அப்போ நாங்கள் மூன்று நேர சாப்பாடும் எங்களுக்கு ஃப்ரீ. அதோட இட இடையில கொக்டைல்கள், கஃபே எல்லாம் எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். அப்போ நாங்கள் மிதமிஞ்சி வடிவாக சாப்பிடுவோம். நாங்கள் போனதுக்கு காலமை சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, இரவு சாப்பாடுன்ட்டு நாங்கள் வெட்டி விளாசுவோம். அது நார்மல். அப்போ அதுக்கு சமைக்கிறதுக்கும் அது நாங்கள் என்ன சொல்கிறோம், எங்களுக்கு சமைக்கிறதுக்கும் வேணும், உடம்பு வைக்காமல் க பாதுகாக்கிறதுக்கும் எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் கட்டாயம் செய்ய வேணும். அதுக்கு மெயினானது அதுக்குள்ளே செய்யக்கூடியது ஸ்விம்மிங் செய்யலாம். காலமே எழும்பி ஓடுறதா இருக்கலாம், ஸ்விம்மிங் செய்யலாம், சுற்றி சுற்றி நடக்கலாம், எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் செய்து பேலன்ஸ் பண்ணலாம். இல்லையண்டா கஷ்டமாக இருக்கும், சமிக்காது, வயிறு பூமாண்டி இருக்கும். ஏன்னாடா எல்லா சாப்பாடுமே அங்கே நீங்கள் எடுத்து எடுத்து சாப்பிடலாம். மற்ற நாங்கள் வீட்டில் கூட மூன்று நேரம் சாப்பிட மாட்டோம். இங்கே நாங்கள் மூன்று நேரம் சாப்பிட்டு கொண்டு இருக்க கஷ்டமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். ஏன்னாடா மூன்று நேரம் விதம் விதமான சாப்பாடுகள். அப்போ ஸ்விம்மிங் செய்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
ரெண்டாவது நாள் மத்தியான சாப்பாடு சாப்பிட போகிறோம். லஞ்ச் இப்போ லஞ்ச் ரெடி ஆகிட்டு நாங்கள் ஸ்விம் பண்ணி களைச்சி போனோம். இப்போ நாங்கள் நானும் லெஸ்ஸியும் ஸ்விம் பண்ணிட்டோம். சாப்பிட போகிறோம். எல்லோரும் சாப்பிட வந்துட்டோம் எங்களோட குரூ. இப்போ நாங்களும் சாப்பிட போகிறோம். பாய்.
இங்கே சுவிஸில் இருக்கைகளை ஒரு தடவை ஒரு தடவை நாங்கள் காண மாட்டோம், சந்திக்க மாட்டோம். ஆனால் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போய் ஃபெரியனுக்கு போய் உறவுகளோட சந்தித்து சேர்ந்து இருந்து சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிறது. ஒரு கிழமை கழிச்சது நல்லா சந்தோஷமாக இருக்கும். அவைகளோட கூட ஒரு ஒவ்வொரு தடவை வேலை வெட்டி அது இது அப்பாயின்மெண்ட் அது இதுன்னு சொல்லி ஓடிக்கொண்டு திரிவோம். ஃபேரியனுக்கு போய் எல்லோரும் சேர்ந்து போய் சகோதரங்களாக சேர்ந்து போய் என்ஜாய் பண்ணுறது சரியான சந்தோஷமாக இருக்குது. மத்தியான சாப்பாடை சாப்பிட்டுட்டு அப்பாடாண்ட ஒரு தடவையும் படுக்க வெளியில் எல்லோரும் நடவங்க நடவங்க கொண்டு ஹோட்டலுக்கு வெளியால் நடந்து போவோம்னு சொல்லி. ஏன்னா ஹோட்டலுக்குள்ளே அவை ஆர்டிஃபிஷியலாக இல்லாமல் வடிவாக செய்து வச்சிருப்பேன். ஹோட்டலுக்கு வெளியால் தான் இப்போ ஸ்ரீலங்கா மாதிரி எப்படி இந்த ஜனங்கள் வாழுது, எப்படி புது கடைகள் இடங்கள் அதெல்லாம் சுற்றி பார்க்க நல்லா இருக்கும். அந்த இயல்பாக இயற்கையாக இருக்கிறது வெளியால் தான் இன்னும் நல்லா இருக்கும். அப்போ நாங்கள் கடைகளுக்கு போக வேண்டிய கடைகளுக்கும் போய் அந்த வெளியால் நடந்து போய் வரைக்கும் தான் அந்த அந்த லாரா நாங்கள் போனது அந்த அழிய லாரா அந்த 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 கட்டிடங்க அந்த இடம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி பார்க்க தெரியும்.
திருப்பி வந்து நாங்கள் தண்ணிக்கு குதிச்சிட்டோம். எங்களுக்கு தண்ணியில் அது உச்சி வெயில் நல்லா இருந்தது, வெளியில் தண்ணி நல்லா இருந்தது. ஒரு குரூப்பாக நீங்கள் ஃபேரியன் போயிருக்கல, அந்த குரூப்பில் அவைகளும் ஸ்விம் பண்ண விருப்பமாக இருக்கணும், அவைகளும் ஜொக்கிங் செய்ய விருப்பமாக இருக்கணும், அவையும் வெளியில் வேறு பஞ்சு படக்கூடாது. அப்படி ஒரு குரூப் அது நல்லா அமையணும். வரையலாம் உற்சாகமாக இல்லை ஒவ்வொருத்தருமே ஒவ்வொன்றை செய்ய நாங்கள் ஆசைப்படுவோம். இப்போ நான் செய்ய போகிறோம் அவையும் பெரியனும். அப்படி ஒரு தடவை ஒருத்தர் இழுத்து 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 தான் ஒவ்வொரு உற்சாகப்படுத்தி தான் இந்த ஃபே என்ன சொல்கிறோம் நல்லா இருக்கும். அப்போ தான் உற்சாகப்படுத்தி ஓடி ஓடி வெறிவினம். இல்லாட்டி இது இது சர்க்கேஸ், இது நல்லா இருக்கும். அது வந்தோன்னே அது பேலன்ஸ் பண்ணணும். பேலன்ஸ் பண்ணாமல் ஒவ்வொரு தரம் விழுந்து போனோம், கவன்ட்டுட்டுது. அப்படி ஒவ்வொரு பார்ட்னர் இப்படி சேர்ந்து போயேக்கில் நீங்கள் மற்றாக்களை நீங்கள் கவனிக்க மாட்டீங்க. எங்களோட குரூப்போடையே நாங்கள் என்ஜாய் மாதிரி பண்ணுவோம். ஒரு ஒரு ஆள் இழுத்து இழுத்து கொண்டு போகும். வாங்க நாங்கள் இது விளையாட போகிறோம், அது செய்ய போகிறோம், இங்கே சாப்பிட போகிறோம், இங்கே நடக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த நாட்களை இழுத்து இழுத்து என்ன சொல்கிற அந்த டைமுகளை கூட ஆக்டிவிட்டிஸ் செய்ய நாங்கள் துணிவோம், இன்னும் செய்ய நாங்கள் தூண்டும். அப்படி தான் இந்த சர்க்கேஸ் நல்ல முஸ்பாத்தியாக போச்சுது.